அரோகரா. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்காரு பார்த்தீங்களா? இங்க பாருங்க. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சற்று நொடிக்கு பாருங்களேன். Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம vellore காட்பாடி கேவி குப்பத்தில் இருக்க mahadevamalai கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோங்க. இன்னைக்கு chithirai மாதம் மூன்றாம் ஆண்டு தேர் திருவிழா வந்து நடைபெற போகுதுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க. ஸோ தேர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து வெளியே வந்தாச்சு. பூஜைகளை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேலே சவுண்டெல்லாம் கேட்குது பார்த்தீங்களா? வேற லெவலான வைப் இருக்க போது chithirai மாதம் தேர் திருவிழாங்க mahadevamalai. அங்க பாருங்க. நான் பேசுறது எந்த அளவுக்கு கேட்கும்னு தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க. ஸோ ரெண்டு யானைங்க பார்க்கறதுக்கு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? இங்க பாருங்க, ரெண்டு யானைங்க வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. சுவாமி அங்க இருக்காரு, சித்தர் mahadevamalai சித்தருங்க. ஸோ தேர்கிட்ட போய் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை போட போறாருங்க. பூஜை போட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. தேர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கோயிலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வலம் வரும். அங்க பாருங்க சுவாமி இருக்காரு. பாருங்க தேர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா வந்து பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அருமையா இருக்கு தேர் பார்க்க. பாருங்களேன் எவ்வளவு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்திருக்காங்க பாருங்க. ஜனம் எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்களேன். மாடு இருக்காங்க, குதிரை, இங்க ரெண்டு யானை, செம்ம ஜனங்க இங்க. பாருங்க எவ்வளவு பேர் வந்திருக்காங்க பாருங்க. யானை பாருங்க அவ்வளோ அழகா தலையாட்டிட்டு இருக்கு. ஓ அரோகரா அரோகரா அரோகரா. இன்னும் சற்று நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேரோட்டம் வந்து நடைபெறுங்க. ஸோ பூஜைகள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு போயிட்டுருக்கு பாருங்களேன். ஓ அரோகரா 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 அரோகரா.
அரோகரா அரோகரா அரோகரா. தேர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குங்க. chithirai மாதம் ஒன்றாம் தேதி மிக சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குங்க. தேரை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஜோடிச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், தேர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி ஏறி உட்கார போறாருங்க. இங்கே பாருங்க, ஏறிட்டு இருக்காரு சுவாமி. அரோகரா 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 அரோகரா. இங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காசு வந்து பார்த்தீங்கன்னா இறைக்கிறாருங்க சுவாமி வந்து. ஸோ காயின்ஸ் அவர் கையால் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சங்கிலி வந்து பிடிச்சிட்டாங்க, ரெடியாக இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர் வந்து இழுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் தேர் இழுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்க போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்கங்க. ஆ தேங்காய் ஒன்று ஒன்றா உடைப்பாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க தேங்காய் உடைக்க பாருங்களேன். தேர் இழுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்காரு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சற்று நேரத்தில் கண்டினியூ ஆயிடுச்சுங்க தேர் வந்து பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சங்கிலி எடுத்துகிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? தேர் இழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜேசிபி வந்திருக்குங்க, ஜேசிபி வந்திருக்கு, புல்டோசர். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களாங்க. ஏன்னா தேர் இழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்களால் மட்டும் முடியாததுங்க. ஸோ தேருமே வந்து அதாவது ஜேசிபி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூவ் பண்ணணும். சங்கிலி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இப்படி தாங்க பார்த்தீங்கன்னா இப்போ தேர் வந்து வளைக்கிறாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. அவ்வளோ பெரிய சங்கிலிங்க, ப்ராடாக இருக்குது. இங்கே பாருங்க, சங்கிலி தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. பாருங்க, சங்கிலி எவ்வளோ தூரம் தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? சரியான வெயிலுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க. ஸோ தேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபி வச்சு இழுக்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணி இழுக்கிறாங்க பார்த்தீங்களா? காட்டுறேன் பாருங்களேன்.
ஃப்ரெண்ட்ஸ், தேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சட்டர் ஸ்கூலில் தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அங்கே எடுத்துகிட்டு வந்தாங்க தேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. இப்போ பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வந்துருச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் பண்ண முடியும் தேர் வந்து. ஸோ ஜேசிபி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூவ் பண்ணிட்டு இருக்கு. பக்தர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுத்துட்டு இருக்காங்க. அங்கே பாருங்களேன், அங்கே பாருங்க எவ்வளோ புஷ் பண்ணி இழுத்துட்டு இருக்காங்க பாருங்க. வேற லெவலில் இருக்காங்க தேரே வந்து பாருங்களேன். ஸோ எவ்வளோ பக்தர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் டப்பாவாக எடுத்து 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 வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் எடுத்து இறைச்சிட்டு இருக்காருங்க பக்தர்களுக்கு வந்து. அங்கே பாருங்களேன், தெரியுதுங்களா? ஸோ ஜேசிபி இழுக்குது வந்து பார்த்தீங்கன்னா தேர் வந்து பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க, தள்ளிட்டு இருக்காங்க தேர் வந்து. பாருங்க, அங்கே பாருங்க சுவாமி இருக்காரு, mahadevamalai சித்தர், மகானந்த சித்தருங்க. காளையை பாருங்க, ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கு காளை வந்து, அழகா இருக்குங்க இந்த காளை, செம்மையா இருக்கு. அடுத்து இந்த காளையை பாருங்க, இந்த காளை வேற லெவலில் இருக்குங்க, செம்ம இருக்கே பார்த்தீங்களா, வேற லெவலில் இருக்குங்க மாடு வந்து. இதெல்லாம் நாட்டு மாடுங்க, செம்மையா இருக்கு இந்த மாடு வந்து. இன்னும் மாட்டு பொங்கலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பூஜை போடுவாங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா mahadevamalai chithirai ஒன்றானா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தேர் திருவிழா மிக பிரம்மாண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதே தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக நடந்துகிட்டே இருக்குது, நீங்களே பார்த்துட்டும் இருக்கீங்க. செம்மையாக இருக்குங்க தேர் திருவிழா வந்து. பாருங்க, வெயில் எந்த அளவுக்கு மூவ் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக அழகா. இங்க பாருங்க, ஜேசிபி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம vellore ல வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய வேலுங்க, நூற்றி இருபத்தோரு அடியில். ஸோ அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம vellore mahadevamalai கோயிலில் தாங்க இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உலகத்திலேயே மிகப்பெரிய சூலமும் இருக்குங்க, அதுவும் mahadevamalai கோயிலில் தான் இருக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சூலம் பற்றி வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் நம்ம சேனலில். ஸோ நான் கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? சரி வாங்க வேல்கிட்ட போய் நம்ம போய் பார்க்கலாம். நூற்றி இருபத்தொரு அடி வேலுங்க, மிக பிரம்மாண்டமாக இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சண்முகம் இருக்காருங்க. சரி வாங்க நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். நம்ம இங்கே வேல் பார்த்தோங்க, இப்போ தான் வந்து இந்த சைடில் பார்க்குறோம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து. செம்மையாக இருக்குங்க இந்த இடத்துல பாருங்களேன். கார்த்திகை பெண்கள் ஸோ தாமரைப்பூ மேலே வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டுருக்காங்க. முருகரும் இருக்காங்க தாமரைப்பூ மேலே வந்து பார்த்தீங்கன்னா. ஆறு கார்த்திகை பெண்களுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. சிவலிங்கமும் வச்சுருக்காங்க. இப்போ தாங்க பார்க்குறேன், செம்மையாக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வேல் பார்த்துருக்கேன். ஸோ இந்த இடத்துல நார்மலாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை பெண்களை வச்சுருக்காங்க முருகராண்ட. செம்மையாக இருக்குங்க, வேற லெவலில் இருக்குது. சண்முகருங்க.
ஐம்பொன் சிலைங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்குது பார்க்க. பாருங்களேன்,
நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. தேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஷட்டருக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து போய் நிற்க வைக்க போகிறாங்க. ஸோ தேரை மூவ் பண்ணுறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா. chithirai ஒன்றாம் தேதி, அதாவது இது மூணாவது வருஷங்க தேர் இழுக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா மகாதேவமலையில் நம்ம vellore இல் chithirai ஒன்றாம் தேதியான வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து ஸோ mahadevamalai வந்து பார்த்தீங்கன்னா தேர் இழுப்பாங்க. இது மூணாம் ஆண்டுங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தேர் இழுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டிருக்கோம். நான் கார்டில் கொடுக்குற, மறக்காம பாருங்க, ஓகேங்களா. எல்லா கோயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா chithirai ஒன்றாம் தேதி வந்து பூஜைகளை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடக்கும். அதே மாதிரி தான் மகாதேவமலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பூஜைகள், அன்னதானம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க எப்பவுமே வந்து.
ஸோ தேர் வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரிவர்ஸ் ஆகிட்டு அங்கே உள்ளே போய் நிற்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா இறங்க போகிறாருங்க, மகானந்த சித்தர்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. chithirai மாதம் தேர் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றதுங்க. நம்ம vellore mahadevamalai கோயில் வந்து பார்த்தீங்கன்னா chithirai மாதம் தேர் திருவிழா வந்து நடக்குதுங்க. இதே மாதிரி உங்கள் ஊரில் எங்கெங்கன்றது கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் ஆண்டு mahadevamalai தேர் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்று முடிஞ்சதுங்க, ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Signing off Dinesh.